Karthigai Deepam எபிசோடில் சிறை திறப்பு விழா நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற சிவனாண்டி ஒரு மர்ம பொருளை அந்த சிலைக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிடுறாரு. இதையடுத்து சிவனாண்டி வந்து சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவரோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுறதுனால முத்துவேல் அவருடைய ஃபோனை எடுத்து, இந்த மாதிரி சந்திரா நீ எதுவுமே பேசாத, நாளைக்கு சிறை திறப்பு விழா நடக்கவே நடக்காது, சரியா பத்து மணிக்கு வெடிக்கிற மாதிரி ஒரு பொருளை அந்த இடத்துல வச்சுட்டேன், நீ சந்தோஷமா தூங்கு, அவனோட திட்டம் கண்டிப்பா தோத்து தான் போகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கடுத்து அடுத்த நாள் காலையில சிலை திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடக்குது. அங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக முத்துவேல் சிவனாண்டி ரெண்டு பேருமே தூரத்துல நின்றுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல அமைச்சர் வந்து இறங்குறாங்க. அமைச்சர் வந்து இறங்குன உடனே நம்ம கார்த்திகை வந்து ரொம்ப பாராட்டுறாங்க. இந்த மாதிரி கார்த்திகை இப்படி ஒரு செயலை செஞ்சதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இறந்த அம்மாக்காக இப்படி ஒரு சிலையை திறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அனாதை குழந்தைகளுக்கு தினமும் சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தினமும் சாப்பாடு கிடைக்கிற மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்காரு. இது மாதிரி இந்த காலத்தில் யாருமே செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு வேலையை வந்து கார்த்திக் செஞ்சிருக்கிறத நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கடுத்து சிலை திறப்பு விழாவிற்காக வந்து போகும்போது அந்த ரிமோட் பட்டனை வாங்கும்போது அவங்க வந்து சந்திரக இவங்களையும் கூப்பிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி நீங்களும் வாங்க, நீங்கள் வந்து இந்த தொ சிலையை திறந்தீங்கன்னா உங்கள் மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இல்லை வேண்டாம் அப்படின்னு அப்புறம் ஊர் மக்கள் எல்லாம், அம்மா அமைச்சரோட நீங்கள் நின்று சிலை திறந்தா அது வந்து நம்மளுடைய ஊருக்கு தானம்மா பெருமை, நீங்களும் போய் திறங்கம்மா திறங்கம்மான்னு எல்லாருமே சொன்ன உடனே வேற வழியே இல்லாமல் போய் அவங்களும் சிலையை திறந்துடுறாங்க. தூரத்துல இருந்து பார்த்தா அந்த முத்துவேல் சிவனாண்டி ரெண்டு பேருக்குமே அதிர்ச்சி. ஐயோ சந்திரகலா வேற இங்க இருக்கா, சரியா பத்து மணிக்கு நம்ம வேற அந்த வெடிக்கிற பொருளை செட் பண்ணி வச்சிருக்கோம், வெடிச்சிச்சுன்னா என்னாவோ, ஐயோ என் மனைவிக்கு என்ன ஆகுமே அப்படின்னு பதட்டத்துல இருக்கிறாங்க. கரெக்டா இவங்க பட்டனை அமுத்ததும் அந்த திரை விலகி அப்படியே பூக்களாக கொட்டுது. இவங்க நினைச்சபடி எதுவுமே நடக்கல. என்ன மருமகனே என்ன இப்படி ஆயிப்போச்சு அப்படின்றாரு. ஆமா சித்தப்பா என்னன்னே தெரியலையே, ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஏதாவது நேரத்துக்கு இரத்த மாத்தி வச்சுட்டானா, நல்ல வேலை சந்திரகலாவுக்கு ஒன்றும் ஆகலை, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்து எல்லாருமே கலைஞ்சு போறாங்க. அப்போ வந்து நம்ம ரேவதி வந்து நாளைக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு சுமங்கலி பூஜை வச்சுருக்கோம், கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர்கிட்ட கேட்டவுடனே அவங்களும் நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. தூரத்தில் அங்கேருந்து சிவனாண்டியும் முத்துவேலும் இருக்கிறத பார்த்துட்டு எப்படி வெடிச்சிச்சு எப்படி வெடிச்சிச்சின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல மயில் வாகனம் வர என்ன ஒரே குழப்பமா இருக்கு போல இருக்கு உங்களுக்கு, என்னடா நம்ம இப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா கடைசியில் பூக்களா கொட்டுதுன்னு நினைச்சிங்களா? சகல நீங்கள் என்ன பண்ணீங்க தெரியுமா? நேற்று ஒரு ஃபோன் பண்ணீங்கல்ல, அந்த ஃபோனில் யார் பேசுனா தெரியுமா? ரேவதி தான் பேசுனா. நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்க, சிலைக்கு பின்னாடி என்ன வச்சிங்க, எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதனால நைட்டு நீங்கள் போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதை எல்லாத்தையும் எடு அப்படின்னு மயில் வாகனம் சொன்ன உடனே சிவனாண்டிக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த திட்டமும் இப்படி ஆகி போச்சே அப்படிங்கிறாரு. உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? எத்தனை வாட்டி தான் என் சகலக்கிட்ட நீங்களும் தோத்து போவீங்க? இப்போ கூட இதையே ஆதாரமாக வச்சு உங்கள் ரெண்டு பேரையும் உள்ள தள்ள முடியும். ஆனால் சகலை ஏன் அதை செய்யலை தெரியுமா? அவங்களுடைய அம்மாவோட ஃபங்க்ஷன் நல்லா நடக்கணுன்றதுக்காக சகலை செய்யாமல் விட்டார். அடுத்து இதுலேயே உன் பொண்டாட்டி தோத்துட்டா, இனிமே இதில் கூட்டி பெருக்கிற வேலையெல்லாம் உன் பொண்டாட்டி பாப்பா, அதையும் தூரத்தில் நின்று நல்லா வேடிக்கை பாரு அப்படின்னு கிண்டல் அடிச்சுட்டு போகிறாரு. இதுக்கடுத்து எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே சந்திரகலா அவங்க அக்கா கிட்ட பயங்கரமாக சத்தம் போடுறா. அக்கா என்னக்கா நீ இப்படி பண்ணிட்ட, உன் பேச்சை போய் நான் கேட்டேன் பாரு, இப்போ நான் அந்த சவாலில் தோற்று போயிட்டேன். அவனுக்கு ஏற்ற மா சொன்ன மாதிரியே இப்போ நான் அந்த இடத்துல போய் கூட்டி பெருக்கி எல்லா வேலையும் செய்யணுமா, எல்லாம் உன்னாலதான்க்கா வந்தது அப்படின்னோடனே சாமுண்டீஸ்வரி, ஏய் நீயும் தன்னடி அங்கே இருந்த, ஊர் மக்கள் எல்லாம் அப்படி சொல்லும்போது நான் வேற என்ன செய்ய முடியும், அதனால தான் நான் செஞ்சேன், இது கூடவா உனக்கு புரியாது அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் கார்த்திக் ரேவதி எல்லாருமே வீட்டுக்குள்ளே ஒன்றா வராங்க. உடனே வரும்போது ரேவதி சித்தி சித்தி அப்படின்னு கூப்பிட்டுட்டே வரும்போது, என்னடி வரும்போது என்ன ஏலம் போட்டுட்டு வர? ஆமாம் சித்தி, நீங்கள் தான் இப்போ தோற்று போயிட்டீங்கல்ல, நீங்கள் செஞ்ச மா சொன்ன என்னோட வீட்டுக்காரர்கிட்ட நீங்கள் சபதம் போட்ட மாதிரி பத்து நாள் அந்த கோயிலில் போய் அந்த இடத்துல போய் கூட்டி பெருக்கி விளக்கு போடணும், இதுதான் உங்களுக்கு நீங்கள் தண்டனை அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏன்டி அதை போடணும், நானும் அதெல்லாம் செய்ய மாட்டேன், ஏதோ ஒரு சவால் விடுறது தான். ஆ அது சரி, இதே என் வீட்டுக்காரர் மட்டும் இதுல தோத்து இருந்தாருன்னா இந்த வீட்டுல இருந்து அவரை துரத்திருப்பீங்க இல்லையா, அப்ப சவாலுன்னு வந்துட்டா அதை ரேவதி இப்படி பேசிட்டு இருக்க, எங்க இருந்தோ வந்த ஒருத்தனுக்காக என் தங்கச்சிய வந்து அங்க கூட்டி பெருக்க சொல்றியா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இன்னும் உனக்கு சித்தியை பத்தி தெரியல, அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா, இந்நேரம் நம்ம ஒத்த குடும்பமும் எல்லாரும் போயிருப்போம், நம்ம மட்டும் இல்லாம ஊர் மக்களும் சேர்ந்து அதுல பலியாகியிருப்பாங்க. இந்த சிவனாண்டி, அதாவது இவங்க புருஷன் என்ன செஞ்சாரு தெரியுமா, சிலைக்கு பக்கத்துல வெடிக்கிற ஒரு பொருளை வச்சிட்டாரு. கடைசி நேரத்துல என் புருஷன் தான் அதை கண்டுபிடிச்சி காப்பாத்தி இன்னைக்கு நம்ம உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே அவருதாம்மா. ஏதோ ஒரு நல்ல விஷயம் அவர் செஞ்சா கூட அதை இவங்களால பொறுத்துக்கவே முடியல.
அப்படிப்பட்டவங்க தான் உங்கள் தங்கச்சி. ஆனால் உங்களுக்கு அது புரியவே இல்லை அப்படின்னோடனே, என்னடி சொல்கிற ரேவதி அப்படின்னு ஸ்டன்னாக கேட்குறாங்க. ஆமாம், நான் சொல்கிறத நீ நம்ப மாட்ட. நேற்று நைட்டு அவங்க புருஷன் சிவனாண்டி அவங்க ஃபோனில் இருந்து இந்த விஷயத்தெல்லாம் சொன்னார். ஆனால் ஃபோனை எடுத்து கேட்டது நான். அதனால் இந்த விஷயத்தை என் புருஷன்கிட்ட சொல்லி எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு சரியாக நடந்திருக்கு. அது மட்டும் நடக்கலைன்னா இந்நேரம் நம்ம என்ன ஆயிருப்போம்னு உனக்கு தெரியுதா? இப்படிப்பட்டவங்க தாமா உன் தங்கச்சியும் உன் தங்கச்சி வீட்டுக்காரரும். இதுக்கு மேலேயாவது நம்புறதை நிறுத்துமா அப்படின்னு பேசுகிறாங்க. இதை கேட்டு அப்படியே நம்பின மாதிரியே நம்ம சாமுண்டீஸ்வரி நிற்கிறாங்க.